வணக்கம், இது ibc தமிழின் செய்தி நேரம். முதலில் தலைப்புச் செய்திகள்.
பதிமூன்றாம் திருத்தம் அகற்றப்படும் என கூறவில்லை. புதிதாக எழுந்த சர்ச்சைகள் குறித்து டில்வின் சில்வா விளக்கம். மாகாண சபையின் எதிர்காலம் குறித்து அனுரவிடம் பேசுங்கள். தமிழ் கட்சிகளுக்கு நாடாளுமன்ற சபை முதல்வர் செய்தி. ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தில் மீண்டும் அர்ச்சுனா குளறுபடி. சஜித் அணி உறுப்பினர் தாக்கியதாக குற்றச்சாட்டு. திமுக அமைச்சர் பொன்முடி மீதான சேரடிப்பு தாக்குதல். தமிழக அரசு மீதான மக்களின் விரக்தி என்கிறது பாஜக. பிரான்சில் அரசாங்கம் நாளை கவிழலாம் என எதிர்வு கூறல். வார இறுதியில் பரிசில் டொனால்ட் ட்ரம்ப். சிரிய கிளர்ச்சியாளர்களுக்கு ஆதரவில்லை என்கிறது அமெரிக்கா. அசாத் ஆட்சி அகற்றப்பட்டால் கவலை இல்லை எனவும் கருத்து.
தொடர்பென விரிவான செய்திகள். இலங்கையில் மாகாண சபை முறை ஒழிக்கப்படும் என தான் தெரிவித்த கருத்துக்கள் திரிபடுத்தப்பட்ட கருத்துக்கள் என மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் ரில்வின் சில்வா ஒரு விளக்கத்தினை வழங்கியுள்ளார். அவரது பதிமூன்றாம் திருத்த நீக்கம் குறித்த கருத்துக்கு கடும் எதிர்வினைகள் கிளம்பிய நிலையில் இந்த விளக்கம் வந்துள்ளது. கொழும்பிலிருந்து வெளிவரும் தினசரி பத்திரிகை ஒன்று தன்னுடன் நடாத்திய நேர்காணலை சார்ந்து பிரசுரிக்கப்பட்ட பிரதான செய்தி மற்றும் அதற்கான தலைப்பு ஊடாக தான் வெளியிட்ட கருத்துக்கள் தெளிவுபடுத்தப்பட்டுள்ளதாக ரில்வின் சில்வா தனது சமூக ஊடக பக்கத்தில் தெரிவித்துள்ளார்.
வடக்கு மக்களின் சிக்கல்களை தீர்த்து வைக்கும் மிகச்சிறந்த நடைமுறை வரும் வரை பதிமூன்றாவது திருத்தத்தையும் மாகாண சபைகளையும் ஒழிக்கப் போவதில்லை என குறித்த சபையில் தான் கூறியதாக ரில்வின் சில்வா தனது சமூக ஊடக பக்கத்தில் தெரிவித்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் கொண்டுவரப்பட்ட பதிமூன்றாவது திருத்தம் தவறியுள்ளதெனவும் அதனால் வடக்கு மக்களின் சிக்கல்களை தீர்த்து வைக்க மிகவும் நடைமுறைக்கு சாத்தியமானதும் சரியானதுமான தீர்வை முன்வைக்க வேண்டியுள்ளதெனவும் அவர் தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். புதிய தீர்வுகள் எதிர்காலத்தில் உருவாக்கப்படவுள்ள அரசியலமைப்பில் உள்ளடக்கப்படும் எனவும் அந்த தீர்வு சம்பந்தப்பட்ட அனைத்து தரப்புகளதும் கருத்துக்கள் மற்றும் முன்மொழிவுகளை அடிப்படையாக கொண்டே தயாரிக்கப்படும் என தான் குறித்த செவ்வியில் குறிப்பிட்டதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார்.
ஸ்ரீலங்கா அரசியலமைப்பில் உள்ள மாகாண சபை முறைமையை மீளெடுப்பது தொடர்பான அரசாங்கத்தின் நிலைப்பாட்டை ஜனாதிபதியுடனான சந்திப்பில் தெளிவுபடுத்திக் கொள்ள முடியும் என சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தின் இன்றைய முதலாவது உத்தியோகபூர்வ அமர்வில் கேள்வி பதிலுக்கான நேரத்தின் போது அரசாங்கத்தின் மாகாண சபை முறைக்கு எதிரான கொள்கை நிலைப்பாடு தொடர்பில் ரில்வின் சில்வாவின் அண்மைய கருத்துக்கு அரசு விளக்கமளிக்க வேண்டும் என ரா சாணக்கியன் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
Uh, over the last few days, uh, I could I, We saw on the uh, news it was reported that the General
தேசிய ரீதியான முக்கியத்துவம் மிக்க ஒரு விடயம் குறித்து தெளிவுபடுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றேன். கடந்த சில நாட்களாக மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா மாகாண சபை முறைமை மீளெடுக்கப்படும் என கூறியதாக செய்திகளில் பார்த்தேன். இந்த விடயத்தில் அரசாங்கத்தின் உத்தியோகபூர்வ நிலைப்பாடு என்னவென்பதை அறிய விரும்புகின்றேன். இது தேசிய முக்கியத்துவம் மிக்க விடயம். இந்த விடயம் குறித்து மக்கள் கரிசனை கொண்டுள்ளனர். ஆகவே இது குறித்து தெளிவுபடுத்த வேண்டும். இது ஜனநாயகம் மிக்க சபை. ஆகவே இது தொடர்பாக தெளிவுபடுத்தலை எதிர்பார்க்கின்றேன்.
Respect on you. Don't don't get spoiled from uh, the the people who are surrounded by you. It's nothing to do with the
Rasamanickam Shanakiyan அவர்களே, உங்கள் மீது அதிக நம்பிக்கையும் மரியாதையும் இருக்கின்றது. சுற்றி உள்ளவர்களால் அதனை நீங்கள் கெடுத்துக் கொள்ள வேண்டாம். இந்த விடயத்தில் நாடாளுமன்றத்தால் ஒன்றும் செய்ய முடியாது. அது தொடர்பாக உங்களுக்கு நாம் தெளிவுபடுத்துகின்றோம். கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவரான ஸ்ரீதரன் எமது ஜனாதிபதியுடன் சந்திப்பொன்றை கோரியுள்ளார். அந்த சந்திப்பை நாம் ஏற்பாடு செய்து தருகின்றோம். அங்கு உங்களின் கேள்விகளை முன்வைக்க முடியும். ஜேவிபியின் பொதுச் செயலாளரிடம் அது குறித்து கேட்க தேவையில்லை. ஜனாதிபதியை சந்தித்து மாகாண சபை முறைமையை மீளெடுப்பது தொடர்பான நிலைப்பாட்டை சாணக்கியன் அறிந்து கொள்ள முடியும்.
மாகாண சபை முறைமையை நீக்குவதற்கான மக்கள் ஆணையை தேசிய மக்கள் சக்தி பெறவில்லை என தெரிவித்துள்ள ஸ்ரீலங்கா வெளிவிவகாரம் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா புதிய தீர்வு நோக்கிய அரசியலமைப்பு ஒன்றிலேயே உருவாக்கியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். மாகாண சபை முறைமை நீக்கம் தொடர்பில் மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் ரில்வின் சில்வாவின் கருத்துக்கு விளக்கம் அளிக்கும் வகையிலேயே அருண் ஹேமச்சந்திரா இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
அதாவது அவர் அதில் கூறிய விடயம் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு முன்வைக்கப்பட்ட அந்த அரசியல் அமைப்பின் பிரகாரம் முன்வைக்கப்பட்ட பதிமூன்றாம் சீர்திருத்த சட்டம். ஆகவே இந்த வேளையிலே நாங்கள் ஒரு கட்சியின் ரீதியிலே நாங்கள் ஒரு புதிய ஒரு அரசியல் அமைப்பை நோக்கி நாங்கள் செல்ல வேண்டிய தேவை இருக்கின்றது. அரசாங்கம் என்ற ரீதியிலும் நாங்கள் அதற்கான தேவை உணர்ந்து இப்பொழுது உணரப்பட்டிருக்கின்றது. இந்த வேளையிலே நாங்கள் எமது தேர்தல் வாக்குறுதிகளாக எமது தேர்தல் விஞ்ஞாபனம் என்ற ரீதியிலே நாங்கள் முன்வைக்கப்பட்ட எந்த விடயத்திலும் நாங்கள் மாகாண சபை முறைமையை நீக்குவதற்காக நாங்கள் எந்த விதமான மக்கள் ஆணையை நாங்கள் பெறவில்லை. ஆகவே இதனை நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அவர் அங்கு குறிப்பிட்ட விடயம் இந்த மாகாண சபை அலகு போதியதல்ல, நிச்சயமாக நாங்கள் இதனையும் தாண்டிய ஒரு தீர்வை நோக்கி நாங்கள் போக வேண்டும். அது மாத்திரமல்ல, புதிய ஒரு அரசியல் அமைப்பை நாங்கள் முன்வைக்கும் பட்சத்தில் பதிமூன்றாவது சீர்திருத்தம் அல்ல, முதலாவது சீர்திருத்தம் தொடக்கம் இருபதாவது சீர்திருத்தம் வரையிலான அனைத்து விதமான சீர்திருத்தமும் மாற்றப்பட்டு ஒரு புதிய அரசியல் அமைப்பு ஒன்றுதான் இங்கே முன்வைக்கப்பட இருக்கின்றது. ஆகவே இந்த விடயமானது நான் நினைக்கின்றேன் பிழையாக புரிந்து கொள்ளப்பட்ட விடயமாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். ஆகவே எந்த ஒரு வகையிலும் தேசிய மக்கள் சக்தியானது மாகாண சபை முறைமையை நீக்குவதற்கான மக்கள் ஆணையை பெறவும் இல்லை, நீக்குவதற்கான எந்த விதமான முயற்சிகளில் ஈடுபடவும் இல்லை. ஆனால் மாகாண சபையையும் விட திறமான ஒரு சம உரிமையை வலியுறுத்திய அனைத்து மக்களுக்கும் சமனான அந்தஸ்தை ஒரு ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அரசியல் அமைப்பு எங்களுக்கு தேவை. அதில் மாகாண சபை இருக்கா இல்லையா என்ற விடயம் வேறு. நிச்சயமாக நாங்கள் இதுவரை மாகாண சபையினை நீக்குவதற்கான எந்த விதமான நாங்கள் முன்மொழிவுகளை நாங்கள் முன்வைக்கவில்லை. அது மாத்திரமல்ல, எமது எமக்கு கிடைத்த மக்கள் ஆணை கூட மாகாண சபையினை நீக்குவதற்கான மக்கள் ஆணை இல்லை என்பதனையும் நாங்கள் இங்கு தெள்ள தெளிவாக நாங்கள் கூறிக்கொள்ள கடமைப்படுகின்றோம்.
இலங்கையை தமிழர்களும் இணைந்து கட்டியெழுப்ப வேண்டுமாயின் tamil மக்களுடைய உரிமை, இருப்பு என்பன பாதுகாக்கப்பட்டு tamil மக்கள் தேசிய இனமாக அங்கீகரிக்கப்படுவதன் மூலமே சாத்தியமாகும் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் சிம்மாசன உரையில் ஈழத்தமிழர்களின் அரசியல் தீர்வு குறித்து குறிப்பிடப்படவில்லை எனவும் அவர் கவலை வெளியிட்டுள்ளார். ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தின் முதலாவது கூட்டத்தொடரில் உரையாற்றிய போதே சிவஞானம் ஸ்ரீதரன் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
எங்களுடைய இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி ஆற்றிய உரையினுடைய சாராம்சத்திலே tamil மக்களுக்கான ஒரு தீர்வு முயற்சி என்பது மிக முக்கியமான விடயம் என்பது பேசப்படாமல் போனது அல்லது அது சொல்லப்படாமல் போனது என்பது ஒரு துர்லபமான விடயமாக அல்லது துரதிருஷ்டவசமான விடயமாக நாங்கள் இந்த இடத்திலே பார்க்கிறோம். உங்களுடைய சிந்தனை என்பதும் உங்களுடைய எண்ணங்கள் என்பதும் நாங்களும் நீங்களும் இந்த தேசத்தின் இணை பங்காளர்களாக, பிரிக்கப்படாத பங்காளர்களாக இருக்க வேண்டும் என்றால் எங்களுடைய உரிமைகள் மதிக்கப்பட வேண்டும். எங்களுக்கான தேசம், எங்களுக்கான வாழ்வு, எங்களுக்கான இருப்பு உங்களால் ஏற்றுக்கொள்ளப்படுகிற பொழுது, தமிழர்கள் ஒரு தேசிய இனமாக அங்கீகரிக்கப்படுகிற பொழுது நாங்களும் நீங்களும் இந்த தேசத்தை கட்டி வளர்க்கின்ற பெரு மனிதர்களாக மாறுவோம்.
மாகாண சபை முறைமையை பலவீனப்படுத்திய தேசிய மக்கள் சக்தி இன்று மாகாண சபை முறைமையை கேள்விக்கு உட்படுத்துவது நகைப்புக்குரிய விடயம் என முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் பாலச்சந்திரன் கஜதீபன் தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் அன்று முதல் இன்று வரை பதிமூன்றாவது அரசியலமைப்பு சீர்திருத்தத்தை எதிர்த்து வந்துள்ளனர் எனவும் இன்றைய தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இந்த மாகாண சபை அமைப்பு வருகிற பொழுது, இந்த பதிமூன்றாவது சீர்திருத்தம் வருகிற பொழுது, அதுவும் இந்திய அரசாங்கத்தினுடைய அழுத்தம் காரணமாக இந்த விடயம் கொண்டு வரப்பட்ட பொழுது அவர்கள் குறிப்பிட்டு சொன்ன ஒரு மிக முக்கியமான விடயம், இது இந்திய அரசாங்கத்தினுடைய நெருக்கடியினால் இலங்கைக்குள்ளே இந்த விடயம் கொண்டு வரப்படுகிறது, ஆனபடியால் இந்த நாட்டை கூறு போடுவதற்கு இது ஒரு முன்மாதிரியான விடயமாக இருக்கும் என்று அவர்கள் அன்றைக்கு சொன்ன அதே விடயத்தை தான் இன்றைக்கும் அவர்கள் கடைபிடிக்கிறார்கள் என்பது தான் அவருடைய கூற்றுக்களின் மூலமாக வெளிப்படுகிறது. அவர் மிக கடுமையாக எதிர்த்தார்கள். மாகாண சபை முறைமை என்பது ஒரு வெள்ளை யானை, அது அது மிகவும் பயனற்ற ஒரு விடயம். அவர்கள் இப்பொழுது கூட இந்த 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 அவருடைய குறிப்பிட்டிருக்கக்கூடிய அந்த அறிக்கையிலே சொல்லுகிற விடயம், கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளாக கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளாக இருபது இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு ஆண்டுகளாக இருக்கக்கூடிய இந்த மாகாண சபை முறைமையின் tamil மக்களுக்கு திருப்தி ஏற்பட்டிருக்கிறதா, அல்லது அதன் மூலமாக யாதேனும் ஒரு விடயம் நடந்திருக்கிறதா என்பதான கேள்வியை அவர் கேட்கிறார். ஆனால் அந்த விடயம் வடக்கு கிழக்கு இணைக்கப்பட்ட ஓரளவுக்கு காணி போலீஸ் அதிகாரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மாகாண சபை முறைமை இந்த நாட்டில் நடைமுறையிலேயே ஒரு பொழுதும் இருந்தது கிடையாது. ஆக ஒரு தடவை வரதராய பெருமாள் முதலமைச்சராக இருக்கிற பொழுது ஒரு ஒரு குறிப்பிட்ட காலம் அது இருந்தது. அதற்கு பிறகு அந்த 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 மாகாண சபை கலைக்கப்பட்டதோடு அது முடிவுக்கு வந்தது. பிறகு அதற்கு பிறகு வடக்கு கிழக்கை உடைப்பதிலே மிக பிரதானமான காரணியாக ஜேவிபி பங்காற்றியது. ஆனபடியால் மாகாண சபை கட்டமைப்பை மிகவும் பலவீனப்படுத்துகிற அந்த செயற்பாடுகளை எல்லாம் செய்துவிட்டு, பலவீனப்படுத்துகிற செயற்பாடுகள் அத்துணைக்கும் பொறுப்பாக இருந்துவிட்டு அதன் மூலமாக யாதேனும் தீர்வு கிடைத்திருக்கிறதா என்று இன்றைக்கு ஜேவிபியினுடைய பொதுச் செயலாளர் கேட்பது மிகவும் ஒரு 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 நகைச்சுவை விடயமாகவே பார்க்கப்படுகிறது.
அரசாங்கம் மாறினாலும் குடிசார் சமூகங்களின் மீதான அரசியல் அணுகுமுறை மாறவில்லை என வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழு கண்டனம் தெரிவித்துள்ளது. திருகோணமலை மாவட்டத்தைச் சேர்ந்த அறுபது வயது பெண் ஒருவர் காரணங்கள் குறிப்பிடப்படாமல் ஸ்ரீலங்கா பயங்கரவாத தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவினரால் விசாரணைக்கு அழைக்கப்பட்டுள்ள நிலையில் வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழு இவ்வாறு கண்டனம் செய்துள்ளது.
ஸ்ரீலங்காவில் எத்தனை அரசாங்கங்கள் மாறினாலும் குடிசார் சமூகங்களின் மீதான அரசியல் அணுகுமுறை மாறவில்லை என வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவின் இணை ஒருங்கிணைப்பாளர்களான ஜாட்சன் பிகிரேடோ மற்றும் கலைவாணி பூபாலப்பிள்ளை ஆகியோர் தெரிவித்துள்ளனர். திருகோணமலை மாவட்டத்தின் மூதூர் பகுதியைச் சேர்ந்த சமூக செயற்பாட்டாளரான நவரத்னராசா அஞ்சலி தேவி என்ற பெண்ணுக்கு இன்றைய தினம் ஸ்ரீலங்கா பயங்கரவாத தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவால் அழைப்பு விடுக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் நாளைய தினம் காலை பத்து மணியளவில் திருகோணமலை பழைய காவல்துறை பகுதியில் அமைந்துள்ள பயங்கரவாத தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவிற்கு வருகை தருமாறு எழுத்து மூலமாக அறிவித்தல் விடுக்கப்பட்டது. எனினும் விசாரணை தொடர்பில் எந்தவித காரணங்களும் குறிப்பிடாமல் விசாரணைக்கென அழைக்கப்பட்டார். குறித்த நபர் ஏற்கனவே கடந்த பிப்ரவரி மாதம் ஏழாம் தேதியன்றும் அவரது பணி தொடர்பாக பயங்கரவாத தடுப்பு பிரிவால் விசாரணைக்குட்படுத்தப்பட்டார். இந்நிலையில் இன்று பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் குடிசார் சமூக செயற்பாட்டாளர்களின் உரிமை மற்றும் சுதந்திரமான செயற்பாடுகளை முடக்குவதை வன்மையாக கண்டிப்பதாக வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழு தெரிவித்துள்ளது. அத்துடன் அரச இயந்திரங்களின் இவ்வாறான நடவடிக்கைகள் இல்லாமல் செயற்பட வேண்டும் எனவும் தெரிவித்தனர்.
அரசியல் மாற்றத்தின் மூலம் தோற்கடிக்கப்பட்ட பல்வேறு குழுக்களின் அற்ப அரசியல் லாபங்களுக்காக இனவாதத்தை தூண்டும் முயற்சிகளை தோற்கடிக்க அரசாங்கம் அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்கும் என ஸ்ரீலங்காவின் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். தமது அரசாங்கத்திற்கு ஆணை வழங்கியுள்ளதன் மூலம் இனவா இனவாதத்தை நிராகரிக்கின்றனர் என்ற செய்தியை மக்கள் தெளிவாக வழங்கியுள்ளதாகவும் தமது அரசியல் தேவைகளுக்காக மக்களை பிளவுபடுத்தும் நடவடிக்கையை அனுமதிக்கப் போவதில்லை எனவும் ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தில் ஆற்றிய உரையில் பிரதமர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
கடந்த மக்கள் ஆணையூடாக தோல்வியடைந்த சில மற்றும் பல்வேறு குழுக்கள் தமது அரசியல் ஆதாயத்திற்காக மீண்டும் இனவாதத்தை தூண்டுகின்றனர் என ஸ்ரீலங்காவின் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். இனவாதத்தை தூண்டி மக்களை பிளவுபடுத்த மேற்கொள்ளும் அனைத்து முயற்சிகளையும் தோற்கடிக்கும் வகையில் அனைத்து நடவடிக்கைகளையும் தாம் முன்னெடுப்போம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நாட்டை ஒன்றிணைப்பதற்கு அனைத்து மக்களையும் ஒன்றிணைத்து அனைத்து மக்கள் பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த வாய்ப்பு தமக்கு கிடைத்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அந்த வாய்ப்பை எந்த ஒரு காரணத்திற்காகவும் தவறவிட மாட்டோம் என்பதை நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும் எனவும் ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தில் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். அதேபோன்று கடந்த செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி தமக்குள்ள அதிஉச்ச ஆணையூடாக இந்த நாட்டில் இதுவரை காலமும் அரசாங்கத்தை நடத்திய பாரம்பரிய பிரபுக்களின் அரசியலை நிராகரித்து புதிய அரசியல் கலாச்சாரத்திற்காக புதிய அரசியல் மாற்றத்தை மக்கள் விடுத்துள்ளனர் எனவும் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். கடந்த பல ஆண்டுகளாக அரசியல் அதிகாரம் மற்றும் அரசாங்க நிர்வாகம் என்பது எவ்வளவு அவலமானது என்பதை அனைவரும் பேசியுள்ளதாகவும் ஹரிணி அமரசூரிய குறிப்பிட்டுள்ளார்.
இந்திய கூட்டு நிறுவனமான அதானி குழுமத்தின் தலைமையிலான இலங்கையின் துறைமுக விரிவாக்க திட்டம் திட்டமிட்டவாறு முன்னெடுக்கப்பட்டு வருவதாக ஸ்ரீலங்கா அரசாங்கம் தெரிவித்துள்ளது. முறைகேடுகள் உள்ள அதானி திட்டங்களை மீளாய்வு செய்வதற்காக புதிதாக ஜனாதிபதியாக பதவியேற்றுள்ள அனுரகுமார திசாநாயக்க கோரியிருந்த நிலையில் சர்வதேச ஊடகமான புளும்பர்க் ஸ்ரீலங்கா துறைமுகம் அதிகார சபையின் தலைவர் ஸ்ரீமவன் ரணசிங்கவை மேற்கோள் காட்டி இந்த தகவலை வெளியிட்டுள்ளது.
கொழும்பு மேற்கு சர்வதேச முனையத்தின் நிர்மாண பணிகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்படுவதாகவும் இந்த திட்டத்தின் முதல் கட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முற்பகுதியில் நிறைவு செய்யப்படும் எனவும் ஸ்ரீலங்காவின் துறைமுக அதிகார சபையின் தலைவர் ஸ்ரீமவன் ரணசிங்க தெரிவித்துள்ளார். ஸ்ரீமவன் ரணசிங்கவும் இந்த திட்டத்தில் சிறிய பங்குதாரராக இருக்கும் நிலையில் அதானி துறைமுகங்கள் மற்றும் சிறப்பு பொருளாதார மண்டலம் என்ற உட்கட்டமைப்பு நிறுவனத்துடன் செய்து கொண்டுள்ள உடன்படிக்கையின்படி இந்த திட்டம் தொடரும் என்றும் அவர் கூறியுள்ளார். நாட்டின் துறைமுக உட்கட்டமைப்பை விரிவுபடுத்துவதில் அதானி குழுமம் முக்கிய பங்கு வகிப்பதுடன் கொழும்பு முனைய விரிவாக்க திட்டத்தில் ஒரு பில்லியன் டாலர்களை முதலீடு செய்துள்ளது. இது இலங்கையின் துறைமுகத்துறையில் மிகப்பெரிய வெளிநாட்டு நேரடி முதலீடு என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அமெரிக்க நிதியுதவி இறுதி செய்யப்படவில்லை என கூறிய ஸ்ரீலங்காவின் துறைமுக அதிகார சபையின் தலைவர் ஸ்ரீமேவன் ரணசிங்க தேவையான நிதியுதவியை பெற்றுக்கொள்வது திட்டத்தை முன்னெடுக்கும் கூட்டு நிறுவனத்தின் பொறுப்பாகும் எனவும் கூறியுள்ளார். இந்த திட்டத்தின் பெரும்பான்மை உரிமம் அதானி குழுமத்திடம் காணப்படும் நிலையில் கொழும்பு துறைமுகத்தை அபிவிருத்தி செய்வதற்கு அமெரிக்க சர்வதேச அபிவிருத்தி நிதி நிறுவனம் கடந்த ஆண்டு ஐநூற்று ஐம்பத்தி மூன்று மில்லியன் டாலர் கடனை வழங்கியதாகவும் அறிவித்திருந்தது. சீனாவின் பாரிய உட்கட்டமைப்பு முதலீடுகளை சமநிலைப்படுத்தவும் பிராந்தியத்தில் அந்த நாட்டின் செல்வாக்கை எதிர்க்கும் வகையிலும் அமெரிக்கா இந்த நிதியுதவியை செய்வதாக அரசியல் ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர்.
ஸ்ரீலங்கா கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் வடக்கு கிழக்கு கடத்தொழிலாளர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளை முன்னிறுத்தி இந்தியாவுடன் பேச்சுக்களை முன்னெடுப்பார் என நம்புவதாக வடமாகாண கடத்தொழிலாளர் இணையத்தின் ஊடக பேச்சாளர் அன்னலிங்கம் அன்னராசா தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரனை இலங்கைக்கான இந்திய தூதுவர் சந்திக்கவுள்ள நிலையில் அன்னலிங்கம் அன்னராசா இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
இலங்கையினுடைய கடற்றொழில் அமைச்சர் அவர்களை இலங்கைக்கான இந்திய துணை இந்திய தூதுவர் அவர்கள் சந்திக்க இருக்கின்றார். அந்த சந்திப்பு ஆக்கபூர்வமானதாகவும் எதிர்கால கடற்றொழிலாளர்களுடைய முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கக்கூடியதாக அமைய வேண்டும் என்பது எங்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அதிலும் குறிப்பாக வடக்கு கிழக்கு கடற்றொழிலாளர்களுக்கு இருக்கின்ற இலங்கை இந்திய மீனவர்களுடைய பிரச்சினையை சுமூகமாக நல்லெண்ண அடிப்படையிலே தீர்த்து இலங்கை கடலுக்கு பொருத்தமற்ற இழுவை மடியை இந்திய தமிழ்நாட்டு மீனவர்கள் நிறுத்தி அந்த பிரச்சினைக்குரிய தீர்வை பெறுவதற்கு ஏதுவாக இந்த சந்திப்பு அமைய வேண்டும் என்று கடற்தொழில் சமூகம் எதிர்பார்த்திருக்கின்றது. ஏனென்றால் இந்த சந்திப்பின் ஊடாக எங்களுடைய கடற்றொழிலாளர்களுடைய வாழ்வாதார பிரச்சினைக்கும் எங்களுடைய கடல் வளங்கள் அழிக்கப்படுவதையும் நிறுத்துவதற்கு இலங்கை அரசாங்கமும் இந்திய அரசாங்கமும் புதிதாக பதவியேற்றிருக்கின்ற அரசாங்கத்தோடு ஏற்பட்டிருக்கின்ற உடன்பாட்டின் அடிப்படையிலே ஒரு ஆக்கப்பூர்வமான தீர்வு எட்டப்பட வேண்டும். அந்த தீர்வை இலங்கையினுடைய கடற்றொழில் அமைச்சர் வலியுறுத்த வேண்டும் என்ற செய்தியை வடக்கு கடற்றொழிலாளர் சார்பாக நாங்கள் புதிதாக பதவியேற்றிருக்கின்ற கடற்றொழில் அமைச்சருக்கும் இலங்கைக்கான இந்திய தூதுவர் அவர்களுக்கும் நாங்கள் வேண்டிக் கொள்வது, எங்களுடைய பிரச்சினை சுமூகமாக ஆக்கப்பூர்வமாக தீர்ப்பதற்கு இந்த பேச்சுவார்த்தையிலே அதிக கவனம் செலுத்த வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு எங்களிடையே இருக்கின்றது. அதனை நாங்கள் எதிர்பார்த்து நிற்கின்றோம்.
இலங்கையில் கடந்த ஆண்டு நடத்த திட்டமிட்டிருந்த நிலையில் பிற்போடப்பட்டுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்புமனுக்களை மீளப் பெறுவதற்கான ஸ்ரீலங்கா அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. இதன் பிரகாரம் அடுத்த ஆண்டு நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான புதிதாக வேட்புமனு பத்திரங்களை கோருவதற்கான சட்ட மூலத்தை வரைவதற்கும் ஸ்ரீலங்கா அமைச்சரவை தீர்மானித்துள்ளது.
இலங்கையில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் நடத்துவதற்கு திட்டமிட்டிருந்த உள்ளூராட்சி அதிகார சபைகளுக்கான தேர்தலுக்கென வேட்பு மனுக்கள் பெறப்பட்டிருந்தன. எனினும் தேர்தலை நடத்துவதற்கு போதுமான பணம் இல்லை என தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் அந்த தேர்தல் நடத்தப்படாமல் பிற்போடப்பட்டிருந்தது. இந்த நிலையில் ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட உள்ளூராட்சி சபை தேர்தலில் பொறுப்பேற்கப்பட்ட வேட்பு மனுக்களை மீளப்பெறல் மற்றும் புதிய வேட்பு மனுக்களை கோருவதற்கென ஏற்பாடுகள் வகுப்பதற்காக உள்ளூராட்சி அதிகார சபை தேர்தல் விசேட ஏற்பாடுகள் சட்டமூலம் ஒன்றை தயாரிப்பதற்காக சட்டவரைஞர்களுக்கு ஆலோசனை வழங்குவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
இது தொடர்பாக கடந்த மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி அன்று நாடாளுமன்றத்தில் சபாநாயகர் தலைமையில் இடம்பெற்ற அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் கலந்து கொண்ட கட்சித் தலைவர்களின் கூட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் பொறுப்பேற்கப்பட்ட வேட்பு மனுக்களை மீளப் பெறுவதற்கும் புதிய வேட்பு மனுக்கள் கோரி புதிதாக உள்ளூராட்சி அதிகார சபைகளுக்கான தேர்தல் நடத்தப்பட வேண்டும் எனவும் உடன்பாடு எட்டப்பட்டுள்ளது. தற்போது பொறுப்பேற்கப்பட்டுள்ள உள்ளூராட்சி அதிகார சபைகளுக்கான தேர்தலுக்கான வேட்பு மனுக்களை மீளப் பெறுவதற்கும் புதிய வேட்பு மனுக்களை கோருவதற்குமான ஏற்பாடுகளை வகுப்பதற்கு தேர்தல் ஆணைக்குழுவிற்கு அதிகாரம் கிடைக்கும் வகையில் உள்ளூராட்சி அதிகார சபை தேர்தல் விசேட ஏற்பாடுகள் சட்டமூலத்தை தயாரிக்குமாறு சட்டவரைஞர்களுக்கு ஆலோசனை வழங்குவதற்காக பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. அனைத்து வாக்காளர்களின் வாக்குரிமையும் இளைஞர்கள் தேர்தலில் போட்டியிடும் வகையில் வேட்பு மனுக்களை சமர்ப்பிக்கும் உரிமையை பாதுகாப்பதற்காகவும் இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் ஸ்ரீலங்கா அரசாங்கம் தெரிவித்துள்ளது.
ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்துக்கு வைத்து தாம் தாக்கப்பட்டதாக சுயாட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா குற்றம் சாட்டியுள்ளார். நாடாளுமன்றத்தில் உரையாற்றுவதற்கான நேரம் குறித்து எதிர்க்கட்சித் தலைவரிடம் விடயங்களை கோரச் சென்ற போதே இந்த சம்பவம் இடம்பெற்றதாக அவர் கூறியுள்ளார். இதுகுறித்து சபாநாயகரிடம் முறைப்பாடு செய்யுமாறு சபைக்கு தலைமை தாங்கிய உறுப்பினர் வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதனை அறிவுறுத்தியுள்ளார்.
මෙහෙමයි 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 මට
இன்று பிற்பகல் இரண்டு முப்பது மணியளவில் எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்திற்கு சென்றிருந்தேன். நாடாளுமன்ற அதிகாரிகளின் அறிவுறுத்தலின் பெயரில் உரையாற்றுவதற்கான நேர ஒதுக்கீடு குறித்து கேட்பதற்காக நான் அங்கு சென்றேன். நாளை எனக்கு உரையாற்றுவதற்கு நேரம் ஒதுக்கப்படுகின்றமை தொடர்பாக எந்த ஒரு தொடர்பாளர்களும் இடம்பெறவில்லை என குறிப்பிட்டேன். ஆகவே எனக்கு உரையாற்றுவதற்கு நேரம் இருக்கிறதா இல்லையா என கேட்பதற்காக நான் சென்றிருந்தேன். அங்கு இருந்த அதிகாரிகள் அடுத்துள்ள அறைக்கு என்னை அழைத்துச் சென்றார்கள். நாளை மாலை நான்கு மணி அளவில் உரையாற்றுவதற்கு வாய்ப்பு வழங்க முடியும் என அவர்கள் குறிப்பிட்டனர். உரையாற்றும் ஒழுங்கு எவ்வாறு செயற்படுகின்றது என நான் வினவினேன். சுஜித் மற்றும் மற்றுமொருவர் இணைந்தே இந்த தீர்மானத்தை மேற்கொள்வதாக அவர்கள் குறிப்பிட்டனர். அவர்கள் தனித்தனி தீர்மானத்தை மேற்கொள்ள முடியாது என நான் குறிப்பிட்டேன். கட்சியின் தலைவர் என்ற வகையில் எனக்கு பதில் தர வேண்டும் என குறிப்பிட்டேன். இதன்போது சுஜித் என்ற நபர் என்னை தாக்கினார். அவர் எனது தந்தையின் வயதை உடையவர். ஆகவேதான் நான் அவரை பதிலுக்கு தாக்கவில்லை.
யாழ்ப்பாணம் சுண்டிக்குளம் கடற்பரப்பில் இன்று அதிகாலை அத்துமீறி கடத்தொழிலில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் பதினெட்டு இந்திய கடத்தொழிலாளர்கள் ஸ்ரீலங்கா கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். அத்தோடு கடந்த மாதம் பத்தாம் தேதி நெடுந்தீவு கடற்பரப்புக்கு கைது செய்யப்பட்ட இந்திய கடத்தொழிலாளர்கள் இருபத்தி மூன்று பேரும் நிபந்தனையுடன் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர்.
இலங்கையின் வடக்கு கரையோர பகுதிகளில் இந்திய கடற்றொழிலாளர்கள் அத்துமீறி கடற்றொழில் நடவடிக்கையில் ஈடுபட்டு வருவதனால் வடபகுதி கடற்றொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். இந்த நிலையில் புதிதாக பதவியேற்றுள்ள கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தாயக கடற்றொழிலாளர்கள் பாதுகாக்கப்படுவதோடு இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி கடற்றொழிலில் ஈடுபடும் இந்திய கடற்றொழிலாளர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் கருத்து வெளியிட்டிருந்தார். இருப்பினும் சட்டவிரோத கடற்றொழில் நடவடிக்கை தொடர்ந்த வண்ணமே காணப்படுவதாக வடக்கு கடற்றொழிலாளர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் யாழ்ப்பாணம் சுண்டிக்குளம் கடற்பரப்பில் இன்று அதிகாலை அத்துமீறிய கடற்றொழிலில் ஈடுபட்டிருந்த குற்றச்சாட்டில் பதினெட்டு இந்திய கடற்றொழிலாளர்கள் ஸ்ரீலங்கா கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். அத்தோடு கைது செய்யப்பட்ட இந்திய கடற்றொழிலாளர்கள் அனைவரும் காங்கேசன்துறை துறைமுகத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு மேலதிக விசாரணைகளுக்காக மயிலிட்டி கடற்றொழில் பரிசோதகர் காரியாலயத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா கடற்படை தெரிவித்துள்ளது. இதேபோல யாழ்ப்பாணம் நெடுந்தீவு கடற்பரப்பினுள் அத்துமீறி நுழைந்து கடற்றொழிலில் ஈடுபட்ட இருபத்தி மூன்று தமிழக கடற்றொழிலாளர்களுக்கும் ஆறு வருடங்களுக்கு ஒத்திவைத்த இரண்டு வருட சிறை தண்டனை ஊர்காவத்துறை நீதிமன்றத்தினால் விதிக்கப்பட்டுள்ளது. கடந்த பத்தாம் தேதி நெடுந்தீவு கடற்பரப்பினுள் மூன்று படகுகளில் அத்துமீறி நுழைந்து மீன்பிடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் இருபத்தி மூன்று கடற்றொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டிருந்தனர். மறுநாள் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட நிலையில் அவர்கள் இன்று வரை விளக்கமறியலில் தடுத்து வைக்க நீதவான் உத்தரவிட்டிருந்தார். இந்த நிலையில் குறித்த வழக்கு இன்றைய தினம் எடுத்துக் கொள்ளப்பட்ட நிலையில் இருபத்தி மூன்று கடற்றொழிலாளர்களுக்கும் இரண்டு வருட சிறை தண்டனை விதித்த மன்று அதனை ஆறு மாதங்களுக்கு ஒத்திவைத்துள்ளது. அதேபோல குறித்த இருபத்தி மூன்று பேரில் மூன்று பேர் படகோட்டிகள் என தெரியப்படும் நிலையில் அவர்களுக்கு மேலதிகமாக ஆறு மாத கால சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளதுடன் நான்கு மில்லியன் ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டுள்ளது. அபராத தொகை கட்ட தவறின் மூன்று மாத சிறை தண்டனை அனுபவிக்க வேண்டும் எனவும் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது.
சீரற்ற காலநிலையினால் இந்தியாவில் கரையொதுங்கிய நிலையில் கைது செய்யப்பட்டு திருச்சி முகாமில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த யாழ் அனலைதீவு கடத்தொழிலாளர்கள் இருவரும் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் விடுதலைக்காக உழைத்த தமிழக அரசு மற்றும் ஸ்ரீலங்கா அரசு கடத்தொழில் அமைப்புகளுக்கு அனலைதீவு கடத்தொழிலாளர் சங்கம் நன்றி தெரிவித்துள்ளது.
கடந்த ஆறாம் மாதம் பத்தாம் தேதி தொழிலுக்கு சென்று எங்கள் இரண்டு மீனவர்கள் காற்றின் காரணமாக எமது அண்டைய நாடாகிய இந்தியாவுக்கு அடைந்து சென்றிருப்பதாக இருந்திருந்தார்கள். அவர்கள் இப்போது எங்களுக்கு மனதுக்கு ஒரு சந்தோஷமான செய்தியை அறிவித்திருக்கிறார்கள். இந்திய அரசாங்கம் அவர்கள் இருவரையும் விடுதலை செய்து உள்ளோம் என்று ஒரு தகவல் எங்களுக்கு கிடைத்துள்ளது. இதையிட்டு நாங்கள் இந்திய அரசாங்கத்துக்கும் தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கும் மிக மிக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எப்படி அவர்கள் இந்தியாவுக்கு அடைந்து சென்றார்களோ அதே போல அவர்களை கொண்டு வந்து இலங்கைக்கு தருவதாக இந்தியா நீதிமன்றம் அவர்களுக்கு வாக்குறுதி கொடுத்திருக்கிறது. அதன் அடிப்படையில் அவர்களை அவர்களது உடைமைகளான போட் இன்ஜின் ஆகியவற்றையும் அவர்களுக்கு கொடுத்து அவர்களை கொண்டு வந்து எமது அரசாங்கத்திடம் ஒப்படைக்குமாறு தான் நாங்கள் மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இதற்கு எந்த பக்கத்தால் எப்படித்தான் என்ன காரணங்கள் இருந்தாலும் இந்தியா இந்திய அரசாங்கத்தினால் கொடுக்கப்பட்ட கோர்ட்ஸ் நிபந்தனைக்கு ஏற்ற வண்ணம் அவர்களை கொண்டு வந்து எங்களை கையிலே ஒப்படைக்க வேண்டித்தான் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். ஏற்கனவே அவர்களது குடும்பம் மிக வறுமை கோட்டிலே உள்ளது.
மேலும் சில உள்ளூர் செய்திகள் தொடர்கின்றன.
வவுனியாவில் சுகையினம் அடைந்த நிலையில் மீட்கப்பட்ட காட்டு யானை இன்றைய தினம் மரணமடைந்துள்ளதாக வவுனியா மாவட்ட வனஜீவராசிகள் திணைக்களத்தினர் தெரிவித்துள்ளனர். வவுனியா குடாகச்சக்கடி வயல்வெளியில் சுகையினம் காரணமாக வீழ்ந்து கிடந்த யானையினை வனஜீவராசிகள் திணைக்கள உத்தியோகத்தர்கள் மீட்டு கடந்த ஐந்து நாட்களாக சிகிச்சை அளித்து வந்த நிலையில் குறித்த யானை உயிரிழந்துள்ளது. மட்டக்களப்பு வடமுனையில் உள்ள வீடொன்றை காட்டு யானை தாக்கியுள்ளது. இதனால் சுவர் இடிந்து விழுந்ததை அடுத்து நித்திரையில் இருந்த கணவன் மனைவி தெய்வாதீனமாக உயிர் தப்பியுள்ளனர். குறித்த பிரதேசத்தில் கடந்த வெள்ள அனர்த்தத்தினால் மின்சார தூண்கள் சரிந்து வீழ்ந்ததை அடுத்து மின்சாரம் துண்டிக்கப்பட்ட நிலையில் காட்டு யானை புகுந்துள்ளது. சுமார் நானூறு குடும்பங்கள் வசித்து வரும் குறித்த கிராமத்தில் காட்டு யானைகளை கட்டுப்படுத்த உரிய அதிகாரிகள் கவனம் செலுத்த வேண்டும் எனவும் கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் தினம் இன்றைய தினம் திருகோணமலை மாவட்ட செயலகத்தில் கொண்டாடப்பட்டுள்ளது. சமூக சேவை திணைக்களமும் மாவட்ட செயலகமும் இணைந்து ஏற்பாடு செய்த மாற்றுத்திறனாளிகள் நிகழ்வு மாவட்ட செயலக மண்டபத்தில் பல்வேறு கலை கலாச்சார நிகழ்வுகளுடன் இடம்பெற்றுள்ளது. உள்ளடக்கிய மற்றும் நிலையான எதிர்காலத்திற்காக மாற்றுத்திறனாளிகளின் தலைமைத்துவத்தை மேம்படுத்தல் என்ற துணைப்பொருளில் இந்த ஆண்டு மாற்றுத்திறனாளிகள் தினம் கொண்டாடப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பதிமூன்றாம் திருத்தம் அகற்றப்படும் என கூறவில்லை. புதிதாக எழுந்த சர்ச்சைகள் குறித்து டில்வின் சில்வா விளக்கம். மாகாண சபையின் எதிர்காலம் குறித்து அனுரவிடம் பேசுங்கள். தமிழ் கட்சிகளுக்கு நாடாளுமன்ற சபை முதல்வர் செய்தி. ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தில் மீண்டும் அர்ச்சுனா குளறுபடி. சஜித் அணி உறுப்பினர் தாக்கியதாக குற்றச்சாட்டு. திமுக அமைச்சர் பொன்முடி மீதான சேரடிப்பு தாக்குதல். தமிழக அரசு மீதான மக்களின் விரக்தி என்கிறது பாஜக. பிரான்சில் அரசாங்கம் நாளை கவிழலாம் என எதிர்வு கூறல். வார இறுதியில் பரிசில் டொனால்ட் ட்ரம்ப். சிரிய கிளர்ச்சியாளர்களுக்கு ஆதரவில்லை என்கிறது அமெரிக்கா. அசாத் ஆட்சி அகற்றப்பட்டால் கவலை இல்லை எனவும் கருத்து.
இத்துடன் ibc தமிழின் செய்தி நேரம் நிறைவடைகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.